வணக்கம்,
ஒரு கால் மணி நேரம் வரட்டுமாம்மா?
நான் உங்களுடைய சலீம். இன்று கும்பகோணத்தில் ஒரு கொலை சம்பவம் நடந்துள்ளது. அது யாராக இருந்தாலும் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். இஸ்லாத் எதை சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிறிய உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்காத வகையில்தான் இந்த இஸ்லாமியருடைய சட்டங்கள் விதிமுறைகள் இயற்றப்பட்டுள்ளது. திருநீர் இட்டதற்காகவும் தன்னுடைய தலையில் இருந்த தொப்பியை பிடுங்கி தன் தலைமேல் வைத்து கொண்ட காரணத்தாலும் இந்தியா நாட்டில் நீங்கள் வாடகைக்கு வந்தவர்கள் என்று அவர் பேசிய வார்த்தைகளுக்காகவும் ஒரு மனித உயிரை வெட்டி கொலை செய்வது இந்த இஸ்லாத்தில் கிடையாது. ஒரு உயிரை தன் கையால், வாயில்லாத ஜீவன்களுக்கு தன் கையால் அறுக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் இந்த கொலையை செய்து இருந்தால், அவர்களே செய்தாலும் இந்த உலகில் வாழும் அனைத்து இஸ்லாமியரும் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும், துக்கப்பட வேண்டும், துயரப்பட வேண்டும். சென்றது என் உணர்வில் உள்ள வன்னிய சமுதாயத்தின் ஒரு நபர், என் உணர்வில் உள்ள வன்னிய சமுதாயத்தின் ஒரு நபர். ஏன் இப்படி நான் சொல்கின்றேன் என்றால், ஒரு சத்திரிய வம்சத்தை சேர்ந்த நபரை எதிர்கொள்வது சாதாரண விஷயம் கிடையாது. அது அப்புறமா பேசிக்கலாம். எவ்வளோ நானும் எழுதியிருக்கேன், அது எல்லாருமே பார்த்துருக்கீங்க, எத்தனையோ நேரலையில் கூட நான் பேசியிருக்கேன், அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் வாயில்லாத ஜீவனையே வேதம் சொல்லி கழுத்தை அறுக்கின்ற, அந்த உயிரை போக்கின்ற இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு படுகொலையில் ஈடுபட்டார்கள் என்றால் அனைத்து இஸ்லாமியர்களும் தலை குனிந்து அந்த கொலையில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன் இவன்தான் செய்தான் என்று முதலில் குரல் கொடுத்திருக்க வேண்டும். உங்களுக்கு புரியுதா நான் சொல்ல வர்றது? உண்மையான ஒரு இஸ்லாமியராக இருந்திருந்தா யார் இதுக்கு பின்புலமாக செயல்பட்டாங்களோ, அவங்க ஆளை வச்சு செஞ்சாங்களோ, அவங்களே செஞ்சாங்களோ, இல்லை இதனுடைய கரு எதுவோ அதை இந்த கருவை பார்த்து வேறு அறுக்க வேண்டும். தமிழகத்தில் நாங்கள் அனைவருமே மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, அப்பா, சித்தப்பா என்றுதான் பழகி கொண்டு இருக்கின்றோம். அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உயிர் சென்ற பிறகு நாம் அனைவரும் பதிவு மட்டும் செய்து கொண்டு இருக்கின்றோம். பதிவு போடுவதால் உயிர் திரும்புவதில்லை. ஒரு உயிரை கொல்லும் உரிமை இந்த இஸ்லாத்துக்கு உண்டு என்றால், இந்த இஸ்லாமியருக்கு உண்டு என்றால், அப்படியாப்பட்ட மதத்தில் பிறந்ததற்காக வேதனைப்படுகின்றேன், வெட்கப்படுகின்றேன். அதற்காக வேதனைப்படுகின்றேன், வெட்கப்படுகின்றேன். குற்றவாளிகள் அவர்களாகவே முன்வந்து எதற்காக இந்த படுகொலையில் ஈடுபட்டார்கள், காரணம் என்ன? ஒருவர் உயிர் பறித்தால் அதற்கு தீர்வு உள்ளதா? உங்களுடைய குரான் என்ன சொல்கின்றது? இதை தமிழக மக்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டும். மிக முக்கியமான ஒன்று, எங்கேயோ ஒரு மூலையில், உலக நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் வந்து அந்த தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எஸ்சி எஸ்டி, ஏதாவது ஒரு படுகொலை நடந்துருச்சுன்னா அப்படியே பயங்கரமாக பொங்கி எழுகிற ஊடகங்கள், அந்த பொங்கி எழுகின்ற அந்த மதத்தை சார்ந்தவர்கள், அந்த இனத்தை சார்ந்தவர்கள். அதே மாதிரி எங்கேயோ நடக்கும் பிரச்சனை, சிறுபான்மை பிரிவு, அதான் அந்த இஸ்லாமியர்கள் பொங்கி எழுவதும், ஊடகத்தில் பேட்டி கொடுப்பதும், தொலைக்காட்சிகளை கூப்பிட்டு அவங்க வந்து விவாத மேடை நடத்துவதும், ஆங்காங்கே பேனர் அடிப்பதும், போன உயிர் திரும்பி வரப்போதா? அப்ப ஒரு Vanniyar வந்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதற்கு காரணம் என்ன? ஏன் இந்த ஊடகங்கள் ஊமையாக இருக்கின்றது? ஏன் இந்த ஊடகங்கள் ஊமையாக இருக்கின்றது?
அப்பொழுது உண்மையான ஊடகங்கள் இந்த இந்திய திருநாட்டில் உள்ளதா என்பதை ஒரு கேள்விக்குறியாக நான் எழுப்புகின்றேன். மனிதனின் உயிரில் இந்த மதம் அந்த மதம் என்று எழுதப்படவில்லை. தன் உருவத்தை வைத்தும் தன் வசிக்கும் இடத்தை வைத்தும் தன்னுடைய படிப்பிற்காகவும் அரசாங்க வேலைகளுக்காகவும் மற்றும் அரசு தரும் இந்த இலவசங்களுக்காகவும் பெயர் சூட்டப்பட்டது மட்டுமே தான் இந்த மதங்கள் ஜாதிகள் அனைத்தும். அனைவர் உடம்பிலும் ஓடுவது சிவப்பு ரத்தம் என்றால், இதுவரை நான் பேசிக்கொண்டிருக்கும் இந்த காணொளிக்கு தக்க பதில் தரும் நபர்கள் ஏன் வரமாட்டார், ஏன் வருவதில்லை? காரணம் பயம். நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன், அங்கே போய் கோயிலில் போய் வீடியோ போட்டிருக்கேன், கோயில் விசேஷங்களில் போய் கலந்துருக்கேன். ஒரு இஸ்லாமியராக இருந்து நான் போய் கோயிலுக்கு போயிருப்பேன், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். கோயிலுக்குள்ளே போய் திருநீர் அதாவது எப்படி சொல்லுங்க, இப்போ அவர் திருநீர் வச்சாரு, அதை அழிச்சிட்டாங்க. நான் திருநீர் வச்சு பதிவே போட்டிருக்கேன். மதங்களை கடந்தவன் நான். இங்கு வாழ்பவர்கள் அனைவரும் மனித இனம் மட்டுமே, மனித ஜாதிகள் மட்டுமே. மனித உணர்வாக மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதை நான் அதிக முறை பதிவிட்டுள்ளேன். ஒரே ஒரு சர்டிபிகேட்டை வச்சு அதில் வந்து இந்த சர்டிபிகேட் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அரசாங்கம் நிர்ணயம் செய்ததால் சாதி பெயர்களை குறிப்பிட்டுள்ளீர்கள். அரசாங்கம் வந்து நீங்கள் பேரை மட்டும் கொடுங்க போதும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதி பேரை இதில் குறிப்பிட மாட்டீர்கள். இதுதான் உண்மையான ஒரு நிலவரம். ஒரு அநேகத்தான் தப்பு பண்ணியிருக்கட்டும், ஒரு கொலை செய்தால் இதற்கு தீர்வு உண்டா? இதை தெரியாதனமாக பிறந்துட்டேன் இஸ்லாத்தில், தெரியாதனமாக பிறந்துட்டேன் ஒரு இஸ்லாமியரா. அதுக்காக ரொம்ப வேதனைப்படுறேன், வெக்கப்படுறேன், துயரப்படுறேன், துக்கப்படுறேன். என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அன்னாருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு வார்த்தைகளால் ஆறுதல் சொல்ல முடியாது. இறைவனே நினைத்தாலும் ஒரு உயிர் பிரிந்த பிறகு ஆறுதல் சொல்ல இயலவே இயலாது. இந்த தமிழகம் திருந்த வேண்டும். உண்மையான குரானை படிக்கும் நபர்கள், இந்த குரானை பற்றிய தெளிவுரைகளை அறிந்த நபர்கள் இது போன்ற கொலை சம்பவத்தில் ஈடுபட மாட்டார்கள். இது போன்ற கொலைகளுக்கு அமைதியாக இருக்கும் இந்த ஊடகங்கள் தங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஆ. ஆ.
மதங்களை கடந்துதான் உயிர் வாழ்கின்றது.
ஆ.
அந்த உயிர் பிரிந்தால் அது எந்த உயிராக இருக்கட்டும், அதை வெளிச்சப்படுத்த வேண்டியது ஊடகங்களின் கடமை.
அந்தாண்ட கேட்டுக்கோ. ஆ. ஆ.
இந்த ஊடகங்கள் தங்களை திருத்திக் கொண்டு கும்பகோணத்தில் நடந்த அந்த படுகொலைக்கு முழுமையான விசாரணையை முன்னெடுத்த சொல்லி இதை இந்த செய்தி ஊடகங்கள் தமிழக மக்களுக்கு ஒளிபரப்ப வேண்டும்.
வந்துரும். ஆ. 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 என் பையன் 3 நாளா வந்து உங்களை பார்த்தான்.
வேற எதுவுமே தேவையில்லை உங்கள்கிட்ட இருந்து. நீங்கள் எதுவுமே நல்லதே பண்ண தேவையில்லை. ஒரு கொலை நடக்குதா, அந்த ஜாதி மதம் இனம் இதெல்லாம் கடந்து அது கொலையா, இது மாதிரி கொலை நடந்துருச்சு, இதுக்காக கொலை நடந்துச்சு. இணையதளத்தில் வரும் ஆதாரங்களை வைத்து நான் பேசுகின்றேன். இது ஒரு இஸ்லாமியராக வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். ஒரு உயிரை எடுப்பது உங்களுடைய குரான் சொல்லவில்லை என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக் கொள்கின்றேன். இறைவனை சொல்ல மாட்டேன், இனிமேல் கடவுளை வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.